நிறைய பேருக்கு என்னன்னா, ஒரு சர்ச்சில் மெம்பராக இருந்து ஒரு பாஸ்டர்கிட்ட இருந்து அவர் வந்து அடக்காராதனை நடத்திட்டாருன்னா பரலோகத்துக்கு போயிடலான்னு ஒரு எண்ணம் இருக்கு. அதில் கொஞ்சம் பேர் வேற ஆசையோடு இருக்காங்க, எங்கள் பாஸ்டர் தான் எனக்கு அடக்காராதனை நடத்தணும். அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த அம்மா சாவர வரைக்கும் அவரு போகக்கூடாது, அவரே ஆண்டவர் பரலோகத்துக்கு கூப்பிட்டாலும் போகக்கூடாது, இருங்க இந்த அம்மா அடக்காராதனை பண்ணிட்டு வரேன். அவனோட கடைசி ஆசை அப்படி நிறைய பேருக்கு இருக்கு. யார் அடக்காராதனை பண்ணாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற இடத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற இடத்திற்கு ஆயத்தப்பட்டா மட்டும்தான் நீங்க பரலோகத்துக்குள்ள போக முடியும். ஒரு சபையில மெம்பரா இருக்கிறதுனால போக முடியாது, மாசம் மாசம் சந்தா கட்டுறதுனால போக முடியாது. அதுல வேற கொஞ்சம் பேருக்கு இருக்கு, எனக்கு இந்த ஊழியக்காரன் நல்லா தெரியும், நான் எப்போ ஃபோன் பண்ணாலும் அவர் பேசுவார், அதனால பரலோகத்துக்கு போகும்போது இவர் தெரிஞ்சவங்களா நீங்க வாங்க வாங்க உங்களுக்கு முன்னாடி இடம் போட்டு வச்சிருக்கேன் சொல்ல போறேன். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த பூமியில தான் இந்த C S I, R C, Pentecost இதெல்லாம் வச்சுருக்காங்க. இது காலத்தின் கட்டாயம், வேற வழி இல்லை. நம்ம ஒரு சர்ச்சில் மெம்பராக இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் ரட்சிக்கப்பட்டவர்களை அனுதினமும் சபையில் சேர்த்து நம்மளை ஆயத்தப்படுத்தி கொண்டு போறார். ஆனால் பரலோகத்துடைய வாசல்ல ரெண்டே சாட்சி தான். ஒன்று, உண்மையும் உத்தமம் உள்ளவனே எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி. இன்னொன்று, அக்கிரம செய்கைக்காரனே அப்படியே போயிடு. ரெண்டே ரெண்டு தான். சிஎஸ்ஐல வந்தவங்களாம் ரைட்ல வாங்க, பெந்தகோஸ்தேல லெஃப்ட்ல வாங்க, உங்களுக்கு அங்கங்க இடம் போட்டு வச்சிருக்கோம். சிபிஎம் கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க, ரொம்ப கேள்வி கேட்பீங்க அப்படின்ட்டு ஆண்டவர் அப்படிலாம் பிரிச்சுலாம் வைக்கிற பரலோகத்தில். பரலோகத்தில் இந்த டினாமினேஷன் கான்செப்ட்லாம் கிடையாது, கான்செப்ட்லாம் கிடையாது. உள்ளான மனுஷன் ஒழுங்கா இருந்தா உள்ள இடம், உள்ளான மனுஷன் ஒழுங்கா இல்லாட்டி எங்கேயும் இடம் இல்லை. உங்களுடைய அடியானை ராஜ்யத்தில் சேர்த்துக்கொள்ளணும்னு இங்க இருக்கிற ஒரு ஜோம் பண்ணாலும் போக முடியாது. ஏன்னா கல்லறையில் இடம் கிடைக்கும், அவ்வளோதான், மேலே இடம் கிடைக்குமான்னு தெரியாது. நிறைய பேருக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, எப்படியாவது நம்ம ஒரு சர்ச்சில் மெம்பராக இருந்து ஒரு பாஸ்டர் கிட்ட இருந்தால் பரலோகத்தில் ஆண்டவர் சேர்த்து, அதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. நீ ஒழுங்கமா இருந்தால் தான் போக முடியும்.